நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புராண காலத்திலிருந்து இன்று வரை உயிருடன் வாழும் ஒன்பது அதிசய மனிதர்கள், ஒன்பது சிரஞ்சீவிகள் யார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முறை சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்திலிருந்து பூலோகத்தில் உள்ள ஒரு வனத்தில் தங்கி இருக்காங்க. அவங்களோட உருவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுங்கிறதுனால அவங்க கரடியாக உருமாறினார்கள் அப்படின்னும், அப்படியே இயற்கையோடு கலந்து மகிழ்ந்த போது அவர்களுக்கு மனிதனும் கரடியும் கலந்த குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை தான் ஜாம்பவான், த பீர் கிங் அப்படிங்கிற ஒரு வாய்வழி கதையும் கூறப்படுது. மற்றொரு கதைப்படி பிரம்மதேவரின் மகன்னும் கூறப்படுது. ஜாம்பவான் அப்படின்னா அசைக்க முடியாத பலம் பொருந்தியவன் அப்படின்னு பொருள். இவர் தான் கரடிகளோட அரசனா இருந்திருக்காரு. அந்த கால மல்யுத்தத்தில் ஜாம்பவானை யாருமே வெற்றி கொள்ள முடியாதா? தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கிடையும் போது அவங்களுக்கு ஜாம்பவான் உதவியாயிருந்தார்னும், வாமன அவதாரத்தில் ஜாம்பவான் வாமனனை ஏழு முறை சுற்றி வலம் வந்ததாகவும் புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. ராமாயணத்தில் சுக்ரீவனின் அமைச்சராக இருந்தவர் இந்த ஜாம்பவான். மங்குனி அமைச்சராக இல்லாமல் சிறந்த அனுபவசாலியாகவும் அறிவு கூர்மையானவராகவும் இருந்திருக்காரு. ராமபிரானுக்கே சில சமயம் அறிவுரை வழங்கி இருக்காரு இந்த ஜாம்பவான். ஹனுமான் கடல் தாண்டி இலங்கைக்கு சென்று சீதையிடம் ராமன் அனுப்பிய செய்தியையும் கணையாளியையும் எப்படி சேர்ப்பது என யோசித்து கவலையில் ஆழ்ந்திருந்த ஹனுமானுக்கு அறிவுரைகள் கூறி தன்னம்பிக்கை கொடுத்தவர் ஜாம்பவான். அதன் பிறகு ராவண யுத்தத்தில் மேகநாதன் தொடுத்த நாகபாணத்திற்கு லக்ஷ்மணன் உட்பட அனைவரும் மடிந்து போக ஜாம்பவான் மட்டுமே நிலையாக நிற்பார். அத்தனை பலம் பொருந்தியவர் ஜாம்பவான். ராமனின் பிரிவை எண்ணி கண் கலங்கும் போது ராமன் ஜாம்பவானை பார்த்து, ஜாம்பவானே, நீ எங்கிருந்தாலும் உன்னுடைய நெஞ்சில் நான் இருப்பேன். அடுத்து வரும் துவாபர யுகத்தில் உனக்கு நேருக்கு நேராக காட்சி தருவேன்னு வாக்குறுதியளிப்பாரு. ராம அவதாரம் முடிந்து ராமர் வைகுண்டம் சென்ற பிறகு துவாபர யுகம் தொடங்குது. யாதவ குல அரசன் சத்ரஜித் என்ற அரசன் பலம் வாய்ந்து தன்னுடைய வழிபாட்டால் அந்த சூரியனையே குளிர்வித்து ஷியமந்தக மணி என்னும் ஒளி பொருந்திய ஒரு மாலையை பரிசாக பெற்றிருப்பாரு. அந்த ஷியமந்தக மாலையை வச்சிருக்கவங்க செல்வ செழிப்போடு அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வார்களா? அந்த சத்ரஜித்தும் அப்படியே வாழ்ந்து நாட்டையும் செழிப்பாக ஆட்சி புரிஞ்சு வந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் அந்த மாலையை நாட்டின் பெரும் பகுதியை ஆண்டு வந்த உக்கரசேன மகாராஜாவிற்கு கொடுக்க சொல்லி கேட்பாரு. இதனால் நாட்டின் பெரும் பகுதி செல்வ செழிப்படையும் அப்படிங்கிறது கிருஷ்ணரோட எண்ணம். ஆனால் சத்ரஜித் அந்த அபூர்வ மாலையை தர மறுத்துடுவாரு. ஒரு நாள் சத்ரஜித்தோட அருமை தம்பி பிரசேனன் அந்த ஷியமந்தக மாலையை அணிஞ்சுக்கிட்டு வேட்டைக்கு போவாரு.
அப்போ காட்டுல இருந்த ஒரு சிங்கம் அந்த பிரசேனனை கொன்று சியமந்தக மாலைய காட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் குகைக்குள்ள மறைச்சு வச்சிரும். அந்த குகை நம்ம ஹீரோ ஜாம்பவானோட குகை. குகையில் சிங்கத்தை கண்டு ஜாம்பவான் அந்த சிங்கம் கூட சண்டை போட்டு சிங்கத்தை கொன்று அந்த சியமந்தக மாலைய தன்னுடைய மகளான ஜாம்பவதி கிட்ட கொடுப்பாரு. வேட்டைக்கு போன தன்னுடைய தம்பி பிரசேனன் திரும்பாததை தெரிஞ்சுக்கிட்ட சத்ருஜித் அந்த அபூர்வ மாலைக்காக கிருஷ்ணர் தான் தன்னுடைய தம்பியை நய வஞ்சகமாக கொன்றுவிட்டதாக ஒரு வதந்திய பரப்புவாரு. கிருஷ்ணர் தன் மீது விழுந்த பழியை நீக்க காட்டுக்கு போவாரு. அங்கு பிரசேனன் இறந்து கிடக்கும் உடலுக்கு பக்கத்திலேயே சிங்கத்தோட காலடி சுவடை இருக்கும். அந்த காலடி சுவடை பின்தொடர்ந்து ஜாம்பவானோட குகைக்குள்ள போவாரு கிருஷ்ணர். ஸ்ரீமந்தக மாலையை கழுத்தில் அணிந்திருக்கும் ஜாம்பவதி கிருஷ்ணரை கண்டு கூச்சலிட ஜாம்பவான் அந்த இடத்துக்கு வருவாரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல பலமான சண்டை நடக்கும். இந்த சண்டை இருபத்தி ஏழு நாட்கள் நீடிச்சது அப்படின்னும் அதற்கு பிறகு ஜாம்பவான் சற்று அயர்ந்து போக தன்னுடன் சரிசமமாக மல்யுத்தம் செய்து வீழ்த்துபவன் சாதாரண பிறவியாக இருக்க முடியாதுன்னு ஜாம்பவான் உணர்வாரு. அப்போ கிருஷ்ணர் ஜாம்பவா நன்றாக என்னை உற்றுப்பார் என கூறி ராமபிரானாக உருமாறி காட்சியளிப்பாரு. ஜாம்பவான் மனம் மகிழ்ந்து தான் பிறந்த பிறவியின் பயனை அடைந்ததாக கிருஷ்ணரோட காலில் விழுந்து வணங்குவாரு. விஷ்ணு பகவான் தான் கிட்ட நடத்திய திருவிளையாடலுக்கு பரிசாக ஷியமந்தக மாலையையும் கொடுத்து தன்னுடைய மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கும் மணம் முடிச்சு வைப்பாரு. இந்த ஜாம்பவதி தான் கிருஷ்ணரின் ஏழு மனைவிகளில் இரண்டாவது மனைவி. இவங்களுக்கு தான் சாம்பன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறப்பாரு. கிருஷ்ணரை கடவுளாக வழிபடும் சில வட இந்திய கோவில்களில் ஜாம்பவதியை மக்கள் இன்றும் வணங்கி வராங்க. சில மாநிலங்களில் தெருக்கூத்து கலைகளில் ஜாம்பவான் கதை இன்றும் நிகழ்த்தப்படுது. குஜராத்தில் உள்ள போர்பந்தலுக்கு பக்கத்துல உள்ள ராணவ் அப்படிங்கிற கிராமத்தில் ஜாம்பவான் குகை இருப்பதா நம்பப்படுது. இந்த குகையில தான் அவர் கிருஷ்ணருடன் சண்டையிட்டதா மக்கள் நம்புறாங்க. ஆந்திர மாநிலத்தில் ஜாம்பவா அப்படிங்கிற ஒரு தனி இனமே இருக்குது. நம்முடைய மாபெரும் இதிகாசங்களான மகாபாரதம் மற்றும் ராமாயணம் இரண்டு யுகங்களிலும் ஜாம்பவான் இருந்திருக்காரு. யாரும் வெல்ல முடியாத மகாபலம் பொருந்திய மல்யுத்த வீரரான ஜாம்பவான் இன்றும் உயிரோடு வாழ்றதா நம்பப்படுது. ஒன்பது சிரஞ்சீவிகளில் இவரும் ஒருத்தராய் இருக்காரு. கிருஷ்ணருக்கே இவரை வீழ்த்த இருபத்தி ஏழு நாட்கள் தேவைப்பட்டது. இதையும் தாண்டி கடவுளின் இரண்டு அவதாரங்களிலும் அவருக்கு பக்க பலமாகவும் பயபக்தியுடனும் இருந்திருக்காரு ஜாம்பவான். அதனால்தான் அவரவர் துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களை ஜாம்பவான் என அழைத்து வரோம். இரண்டாவதா மகாபலி சக்கரவர்த்தி. அசுரர்களிலேயே மக்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய திறமையாக ஆட்சி செய்து வந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு ஆண்டும் மக்களை வந்து பார்த்து வளமோடு செழிப்பாக வாழ்கிறார்களா என பார்த்து செல்வதாக கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வுதான் ஓணம் பண்டிகை. புராண கதைகளின்படி கேரளாவை மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டு வந்ததாகவும் அவர் மக்களை மிகவும் அரவணைப்புடன் கவனித்துக் கொண்டதாகவும் அவரது ஆட்சியின் கீழ் நாடு செழிப்பாக இருந்ததாகவும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது.
நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் மகாபலி சக்கரவர்த்தி செஞ்ச சில நல்ல விஷயங்களால அவருக்கே தெரியாத அளவுக்கு அவர் மிகுந்த உயரத்திற்கு சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் நாட்டு மக்களின் நலனுக்காக ஒரு மிகப்பெரிய வேள்வி ஒன்று நடத்தினாரு. இந்த வேள்வியின் இறுதியில் நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்க முடிவு செஞ்சிருப்பாரு மகாபலி. இந்த வேள்வியை அசுரகுரு சுக்கராச்சாரியார் தான் செய்வாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் மகாபலி சக்கரவர்த்தியோட போரிடுவாங்க. இதுல மகாபலி சக்கரவர்த்தி தான் வெற்றி அடைவாரு. இதை பார்த்து பயந்து போன தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிடுவாங்க. தேவர்களை காப்பது என்னுடைய கடமை என கருதிய மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுப்பாரு. மண்ணுலகில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாக கஷ்யப முனிவர் திதி தம்பதிக்கு மகனாக பிறப்பாரு. மகாபலி சக்கரவர்த்தியோட வேள்வி நிறைவடைந்தோன்னு அவர் மக்களுக்கு தான தர்மங்கள் செய்ய தொடங்குவாரு. இதில் தான தர்மங்கள் செய்து முடிக்கும் போது வாமனர் அங்கு வருவாரு. வாமனனை பார்த்ததும் மகாபலி, ரொம்ப லேட்டா வந்துட்டீங்களே, இப்போதான் தானம் கொடுத்து முடிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு வாமனனோ, நானோ மூன்றடி உயரம் கொண்ட சிறுவன், நான் பெரிதாக எதையும் கேட்க மாட்டேன், என் உயரத்தை போலவே மூன்றடி நிலம் கொடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்வாரு. அப்போ அசுரகுரு சுக்கராச்சாரியார், இவர் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றுகிறது, அவருக்கு தானம் அளிப்பதற்கு முன் சற்று யோசிங்கள் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி என்ன சொல்வார்னா, மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் பெற வந்துள்ளார் என்றால் எந்த அளவிற்கு நான் சிறந்தவனாவேன், நான் தானம் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்வாரு. தானம் கொடுக்க கமண்டலத்திலிருந்து நீரை வார்க்க மகாபலி சக்கரவர்த்தி முயன்ற போது கமண்டலத்தில இருந்து நீர் வராத மாதிரி வண்டு உருவம் எடுத்து சுக்கராச்சாரியார் அந்த கமண்டலத்தை அடைச்சுக்குவாரு. மகாபலியின் தலையில் வாமனன் கால் வைத்ததும் மகாபலி பாதாள லோகம் போறாரு. அசுரனாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதை செஞ்ச உனக்கு என்ன வரம் வேணும்னு வாமனன் கேட்க, அதற்கு மகாபலி சக்கரவர்த்தி, என்னுடைய மக்களை நான் ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பார்த்து அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என பார்த்து செல்ல விரும்புகிறேன்னு சொல்லுவாரு. அதற்கு விஷ்ணு பகவான் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி, நீ உன் மக்களை வந்து பார்ப்பதை உன் மக்கள் பண்டிகையாக கொண்டாடுவார்கள்னு மகாவிஷ்ணு வரமளிச்சிருக்காரு. இந்த மகாபலி சக்கரவர்த்தியும் ஒன்பது சிரஞ்சீவிகளில் இன்றும் உயிருடன் வாழும் ஒரு அதிசய மனிதரா பார்க்கப்படுறாரு. மூன்றாவதா vibhishana, ராவணனுடைய சகோதரர். ராமருக்கு ஆதரவா செயல்பட்டு சிரஞ்சீவியா வாழ வரம் பெற்று ராமர் கையால் இலங்கை அரசனா முடிசூடப்படுறாரு. இவரும் இன்றும் சிரஞ்சீவியா உயிருடன் வாழ்றதா கூறப்படுது. சிரஞ்சீவி அப்படின்னா மரணமே ஏற்படாம பல யுகங்கள் கடந்தும் இன்னைக்கும் உயிரோடு இருக்கவங்கள தான் சிரஞ்சீவின்னு சொல்வோம். என்றும் பதினாறுன்னு வரம் பெற்ற மார்க்கண்டேயன், அவரை பத்தி இப்ப பார்க்கலாம்.
சிறந்த சிவபக்தர்களான மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தையே பிறக்கல. மிருகண்ட முனிவர் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காரு. அவரோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் நேர்ல தோன்றி இருக்காரு. இயற்கையா நடக்காத விஷயத்த ஒருத்தர் செயற்கையா வாங்க பாக்குறாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியா கடவுள் அந்த வரத்தை கொடுக்க மாட்டாரு. கொடுக்கிற வரத்திலையும் ஒரு பிரச்சனைய வச்சுதான் கொடுப்பாரு. சிவபெருமான் இந்த மிருகண்ட முனிவர்கிட்ட, உன்னோட தவத்துல என்னோட மனம் குளிர்ந்து விட்டது. உனக்கு நீண்ட ஆயுளோட முட்டாளாவும் துர்க்குணங்கள் கொண்ட நூறு பசங்க வேணுமா, இல்ல பேர் புகழோட வெறும் பதினாறு வருஷம் மட்டும் உயிரோடு வாழக்கூடிய ஒரே ஒரு புத்திசாலி மகன் வேணுமான்னு கேக்குறாரு. மிருகண்டர் நூறு கௌரவர்களுக்கு நடந்ததை நினைச்சி, ஐயனே எனக்கு நூறு குழந்தைகள் வேணாம், பதினாறு வருடம் உயிரோடு வாழ்ந்தாலும் பேர் புகழோடு வாழக்கூடிய அந்த ஒரே ஒரு மகனை தாங்கன்னு கேக்குறாரு. சிவன் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள் கழிச்சு மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதிக்கும் ஒரு அழகான மகன் பிறக்கிறான். அவருக்கு மார்க்கண்டேயன்னு பேர் வச்சு பாசமா வளர்த்து வராங்க. மிருகண்ட முனிவர் தன்னோட மகனுக்கு எல்லா வேத சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுக்கிறாரு. அவனும் ரொம்ப சுலபமா எல்லா விஷயங்களையும் கற்று தேர்ந்து சிறந்து விளங்கி இருக்கான். எந்த நேரமும் சிவபெருமான வழிபட்டுக்கிட்டே சிறந்த சிவபக்தனா வாழ்ந்து வந்திருக்கான். மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது தொடங்க ஆரம்பிச்சதும் தன்னோட மகன் சீக்கிரமே தன்னை விட்டு பிரிய போறானேன்னு மிருகண்ட முனிவர் ரொம்ப கவலையோட இருந்திருக்காரு. தன்னோட அப்பா இப்படி சோகமா இருக்கிறதுக்கு தனக்கு நேர போற மரணம் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்பா கிட்ட போய், அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, சிவன் கிட்ட தவம் இருந்து நந்தீஸ்வரன் தன்னோட ஆயுள அதிகரிச்சு ஈஸ்வரன் பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. நானும் சிவபெருமான தீவிரமா வழிபட்டு என்னோட ஆயுள அதிகரிச்சு கேட்கிறேன்னு தந்தைக்கு ஆறுதல் சொல்றாரு மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயன் சிவபெருமான் கிட்ட சிரஞ்சீவியா வரம் வாங்கினத இரண்டு விதமான கதைகளா சொல்றாங்க. முதல் கதையில மார்க்கண்டேயன் ஒரு கடற்கரைக்கு போய் மண்ணாலான ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு மூணு வேளையும் ஆராதனை காட்டி சிவலிங்கத்தை விட்டு நகராம எல்லா நேரமும் சிவனை பத்தியே நினைச்சிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க. இன்னொரு விதமான கதையில மார்க்கண்டேயன் ஒவ்வொரு சிவன் கோயிலுக்கும் போய் தரிசனம் செஞ்சு சிவனை வழிபட்டார்னு சொல்றாங்க. மார்க்கண்டேயனோட வேண்டுதலுக்கு சிவபெருமான் செவி சாய்க்கவே இல்லையா. மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நிறைவடைகிற காலம் வந்ததும் நூத்தி ஏழு சிவன் கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு நூத்தி எட்டாவதா ஒரு சிவன் கோயில தரிசனம் செஞ்சுட்டு இருக்காரு மார்க்கண்டேயன். நீதி தவறாத யமதர்மன் கரெக்டா மார்க்கண்டேயனோட உயிரை பறிக்க வந்துடுறாரு. யமதர்மன் அந்த சிறுவன் கிட்ட உன்னோட காலம் முடிஞ்சிட்டு சிவனை விட்டு வெளியில வான்னு சொல்றாரு. யமனை பார்த்ததும் குழந்தை பயத்துல அவங்க அம்மாவை கட்டி புடிச்சுக்கிற மாதிரி சிவலிங்கத்தை இறுக்கமா கட்டி புடிச்சுக்கிறாரு மார்க்கண்டேயன். நேரம் முடிஞ்சதும் யமதர்மன் மார்க்கண்டேயன் மேல பாசக்கயிறை வீசுறாரு. அந்த கயிறு சிவலிங்கத்து மேலையும் மாட்டிக்குது.
கயிறை இழுக்கும் போது சிவலிங்கத்தை உடைச்சுக்கிட்டு ரொம்ப கோபத்தோட சிவபெருமான் வெளியில வந்து தன்னோட காலால யமனோட நெஞ்சில எட்டி உதச்சி தன்னோட சூலாயுதத்துல குத்தி காலனையே சம்ஹாரம் செஞ்சிருக்காரு. அதோட மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறாய் வாழ்வாய்னு வரம் கொடுத்து ஆசி வழங்கியிருக்காரு. அதனாலதான் எப்போதும் பதினாறு வயசோட இன்னும் சிரஞ்சீவியா வாழ்ந்துட்டு இருக்காரு மார்க்கண்டேயன். இந்த விஷயம் உண்மையா நடந்த இடம் அந்த நூத்தி எட்டாவது சிவன் கோவில் திருக்கடையூர்ல இருக்க அமிர்த கடேஸ்வரர் கோவில். மகாபாரதத்துல ஒரு சிறந்த மாவீரன் அஸ்வத்தாமன் பத்தி பல ஆச்சரியமான தகவல்களை பார்க்க போறோம். சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மும்மூர்த்திகளோட மூன்று அஸ்திரங்களையும் வச்சிருந்த ஒரே வீரன் அஸ்வத்தாமனுக்கு சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்தது கிருஷ்ணரா இல்ல சிவபெருமானா? அப்படி சிரஞ்சீவியா இருந்தா அஸ்வத்தாமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து துரியோதனன் குருஷேத்திர போர்ல ஏன் முழுமையா பயன்படுத்தல? அஸ்வத்தாமன் இன்னும் உயிரோட இருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்களே, அது உண்மையா இல்லையா? அவரை யாராச்சும் நேர்ல பார்த்திருக்காங்களான்னு இந்த ஒரே வீடியோல உங்க எல்லா கேள்விகளுக்கும் ஆதாரத்தோட பதில் தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல ஒரு சிறந்த மாவீரன் அஸ்வத்தாமன். சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மும்மூர்த்திகளோட மூன்று அஸ்திரங்களையும் வச்சிருந்த ஒரே வீரன். எல்லாரும் நினைக்கிற மாதிரி அஸ்வத்தாமனுக்கு சாகா வரம் கொடுத்தது கிருஷ்ணர் கிடையாது. சிவபெருமான் கொடுத்த வரத்தால தான் அஸ்வத்தாமன் பிறக்கும் போதே சிரஞ்சீவியா பிறந்திருக்காரு. அதை பத்தி முதல்ல பார்க்கலாம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் வித்தைகளை கத்துக் கொடுத்தது குரு துரோணாச்சாரியார். கிருபாச்சாரியாரோட தங்கை கிருபிய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்கள யாருமே ஏத்துக்கல. துரோணருக்கு சுயமரியாதை அதிகம். அந்த காரணத்தினாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாததால சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு துரோணாச்சாரியார். சிவன் துரோணர் முன்னாடி தோன்றியதும் கொஞ்சம் வித்தியாசமான வரத்தை கேட்கிறாரு. அது என்னன்னா, உங்க அம்சத்தோட எனக்கு ஒரு மகன் பிறக்கணும், அவன் சிரஞ்சீவியா இருக்கணும், அவனுக்கு பசி அதிகமா இருக்கக்கூடாது, உடம்புல எந்த வியாதியும் வரக்கூடாது, அவனுக்கு யாராலையும் அழிவு நேரக்கூடாதுன்னு ஒரு வரத்தை கேட்கிறாரு. துரோணரோட தவத்துல சந்தோஷப்பட்ட சிவபெருமான் அவர் கேட்ட மாதிரியே ஒரு மகன் பிறப்பான்னு வரம் கொடுக்கிறாரு. அஸ்வத்தாமன் பிறக்கும் போதே நெத்தியில சிவனோட மூன்றாவது கண் மாதிரியான ஒரு ஷியமந்தக ரத்தினக்கல் இருந்திருக்கு. அர்ஜுனன் கர்ணனுக்கு இணையான திறமைகளோட அஸ்வத்தாமன் வளர்ந்திருக்காரு. சிரஞ்சீவியா வரம் பெற்ற அஸ்வத்தாமன் தான் கூட இருக்கிறது பலம்னு தெரிஞ்சுக்கிட்ட துரியோதனனும் தன்னோட சுயநலத்துக்காக நட்பு வச்சிருந்தான். அப்புறம் ஏன் கர்ணனுக்கு கொடுத்த முக்கியத்துவம் அஸ்வத்தாமனுக்கு கொடுக்கலன்னு பாத்தீங்கன்னா, துரியோதனனுக்கு அஸ்வத்தாமன் மேல இருந்த சந்தேக குணம் தாங்க காரணம். ஒருவேளை குருஷேத்திர போர்ல அஸ்வத்தாமனை முழு வீச்சுல பயன்படுத்தி இருந்தா அங்க நடந்திருக்கிறதே வேறையா இருந்திருக்கும். எதனால அஸ்வத்தாமனை துரியோதனன் சந்தேகப்பட்டார்னு பார்க்கலாம். குருஷேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பாண்டவர்களுக்கு ஆதரவா செய்தி தாங்கி வந்த கிருஷ்ணர் விதுரனோட குடில்ல தங்கினாரு. அதுக்கு காரணம் விதுரன் ஒரு சிறந்த வில்லாளி. அவர்கிட்ட யாராலையும் தோக்கடிக்க முடியாத ஒரு நாராயண தனுசு இருந்துச்சு. அந்த தனுஷ விதுரன் பாண்டவர்களுக்கு எதிராக போர் செஞ்சா கண்டிப்பா பாண்டவர்கள் தோத்துடுவாங்க. துரியோதனனோட உபசரிப்பை ஏற்காம விதுரனோட குடில்ல தங்கினது துரியோதனனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்திருச்சு.
கிருஷ்ணர் எதிர்பார்த்த மாதிரியே விதுரனை துரியோதனன் அவமானப்படுத்தினதும் கோபத்துல கையில இருந்த நாராயண தனுசை உடைச்சு போட்டுட்டு நான் போர்ல கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரு. இந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணர் விதுரனுக்கு மட்டும் சூழ்ச்சி செய்யலங்க, அஸ்வத்தாமனுக்கும் செஞ்சிருக்காரு. சிவபெருமானோட ருத்ர அம்சமா சிரஞ்சீவியா வரம் பெற்ற அஸ்வத்தாமன் கூட சாதாரண மனிதர்கள் போர் செஞ்சு அவனை தோக்கடிக்க முடியாது. அதனால போர்ல அஸ்வத்தாமனை முழு வீச்சுல துரியோதனன் பயன்படுத்தக்கூடாதுன்னு கிருஷ்ணர் அஸ்வத்தாமனை மட்டும் தனியா கூப்பிட்டு சாதாரணமா பேசியிருக்காரு. இதை கவனிச்ச துரியோதனனுக்கு அஸ்வத்தாமன் மேல சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா அஸ்வத்தாமன் பாண்டவர்களுக்கும் நண்பனாதான் இருந்திருக்காரு. அந்த சந்தேகத்தை அதிகப்படுத்தணும்னு கிருஷ்ணர் தன்னோட விரல்ல இருந்த மோதிரத்தை வேணும்னே கீழே போடுறாரு. அஸ்வத்தாமன் கீழே விழுந்த அந்த மோதிரத்தை எடுத்து கிருஷ்ணருக்கு போட்டு விடுறான். இந்த நேரத்துல கிருஷ்ணர் ஆகாயத்தை காமிச்சு அஸ்வத்தாமன் கிட்ட சாதாரணமா பேசுறாரு. இந்த விஷயம் துரியோதனனுக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்திடுச்சு. குருஷேத்திர போர்ல பாண்டவர்களுக்கு மறைமுகமா இருந்து ஆதரவு தரேன்னு கிருஷ்ணருக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்கறான்னு துரியோதனன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான். நம்ம கிருஷ்ணர் எதிர்பார்த்ததும் அதுதான். இந்த காரணத்தினாலதான் குருஷேத்திர யுத்தத்துல அஸ்வத்தாமனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து துரியோதனன் போரிட செய்யல. சரி, இப்போ அந்த அஸ்வத்தாமன் உயிரோட இருக்காரா இல்லையான்னு பார்க்கலாம். ஆசர்கர் கோட்டை மத்திய பிரதேசம்ல புர்கான்பூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த கோட்டை மகாபாரத காலத்துல இருந்தே இருந்திருக்கு. இந்த இடம் காண்டவ்ங்கிற மாவட்டத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு. மகாபாரதத்துல காண்டவ வனப்பகுதின்னு அழைக்கப்பட்ட இடத்தை தான் இப்போ காண்டவ்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல நிறைய பேர் அஸ்வத்தாமனை பார்த்திருக்கதாவும் சொல்றாங்க. பக்கத்துல இருக்க ஏரியில குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துல அஸ்வத்தாமன் இங்க உள்ள சிவனுக்கு அரிய வகை பூக்களை வச்சு வழிபாடு செய்வாராம். இந்த கோட்டைக்கு பக்கத்துல இருக்க ஏரி பல்லாயிரம் வருஷமாகியும் வற்றாத சிறப்போடு இருக்கான். இவர் வழிபடுற பூக்கள் இந்த ஏரியாலேயே கிடைக்காதான். அவ்வளோ அபூர்வமான பூக்களை டெய்லி கொண்டுட்டு வந்து வழிபாடு செய்யறதாகவும் சொல்றாங்க. இந்த ஆஷர்கர் கோட்டையில ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதாவும் அந்த வழியை பயன்படுத்தி தான் அஸ்வத்தாமன் வந்து போயிட்டு இருக்காருன்னு ரீசெண்டா நடந்த அகழ்வாராய்ச்சியிலையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆசர்கர் கோட்டை இப்பவும் சுற்றுலா தலமா தான் இருக்கு. ஆனா அந்த கோட்டை காலையில பதினோரு மணிக்கு திறந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள அடைச்சிடுவாங்க. வெளியாட்களை உள்ள விட மாட்டாங்களாம். இன்னமும் அஸ்வத்தாமன் அங்க வந்து வழிபடுறதால அவருக்கு மற்றவங்க தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு இப்படி செஞ்சிருக்கதா சொல்றாங்க. பிருத்திவிராஜ் சௌஹான்கிற அரசன் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷத்துல போர்ல தோத்து போனதால காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு வாழ்ந்து வந்திருக்காரு. அப்போ இப்படி ஒரு வயசான பன்னெண்டு அடி மனிதர் அந்த ராஜா கிட்ட பேசி போர்ல ஜெயிக்க சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாருன்னு இந்த பிருத்திவிராஜ் சௌஹான்கிற அரசன் பிற்காலத்துல வெளியுலகத்துக்கு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்டர்நெட்ல வந்த ஒரு கதை. குஜராத் மத்திய பிரதேசம்ல இருக்க மக்கள் ஒரு ஆயுர்வேதத்துல சிறந்த டாக்டர் கிட்ட பன்னெண்டு அடி மனிதர் ஒருத்தர் சிகிச்சைக்காக வந்திருக்காரு. நெத்தியிலையும் உடம்பு ஃபுல்லா அவ்வளோ புண்ணா இருந்திருக்கு. எவ்வளோ மருந்து போட்டும் அவரோட புண்ணு ஆறவே இல்லையாம். அந்த டாக்டர் சிரிச்சுக்கிட்டே, நீங்க என்ன அஸ்வத்தாமனா, இப்படி நெத்தியில பட்ட காயம் ஆறவே மாட்டுதேன்னு கேட்டுட்டு திரும்பி பாக்குறப்போ அடுத்த செகண்ட் அந்த மனிதரை காணுமா. இந்த கதையை ஊர் மக்கள் இன்னும் நம்புறாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்ல ஒரு ரயில்வே ஊழியர் அடர்ந்த வனப்பகுதியில தலையில காயத்தோட பன்னெண்டு அடியில ஒரு மனுஷனை பார்த்திருக்காருன்னு இந்த நியூஸும் ரீசெண்டா வைரலானுச்சு. அப்புறம் குஜராத்ல நர்மதை ஆற்றுப்பகுதியில நிறைய பேரு நெத்தியில ஆறாத பொண்ணோட இருக்க பன்னெண்டு அடி மனிதரை பார்த்திருக்காங்க. தத்தாத்திரேயரின் அம்சமான வாசுதேவானந்தா சரஸ்வதிங்கிற சாமியார் குஜராத்ல இருக்க ஒரு காட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அஸ்வத்தாமனை பார்த்ததா சொல்லியிருக்காரு. ஹிமாலய மலை அடிவாரத்துல இருக்க சில ஹோட்டலுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பன்னெண்டு அடி மனிதர் வந்து நிறைய உணவு சாப்பிட்டுட்டு நூறு லிட்டருக்கு மேல தண்ணியை குடிச்சிட்டு காட்டுக்கு ஓடி போயிடுவாராம். இது அஸ்வத்தாமனா இருக்கும்னு நம்பப்படுது. துவாபர யுகத்துல பன்னெண்டு அடியிலேந்து பதினாலு அடி வரை மக்கள் வாழ்ந்ததாகவும் அவங்களுக்கு சில சக்திகள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு முறை சாப்பிட்டா அவங்க ஒரு வருஷத்துக்கு சாப்பிடாம உயிர் வாழ முடியும்னு சொல்றாங்க. இந்த காரணத்தினால இந்த ஹோட்டலுக்கு எல்லாம் வர்றது அஸ்வத்தாமன் தான் இன்னும் நம்பப்படுது. அதோட அஸ்வத்தாமனை பாக்குறவங்களுக்கு மனநிலைமை மாறிடும்னு சுயநினைவு இல்லாம போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இந்த காலத்துல இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு பலர் கிண்டல் பண்ணாலும் மகாபாரதம் நடந்துச்சுன்னு நம்புறவங்களுக்கும் கிருஷ்ணரை நம்புறவங்களுக்கும் இன்னும் அவர் கொடுத்த சாபம் படி அஸ்வத்தாமன் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்பிட்டு இருக்காங்க. K M G Bori original Mahabharata book படி கிருஷ்ணர் அஸ்வத்தாமனுக்கு இறப்பு இல்லாத சாபம் கொடுக்கல. கிருஷ்ணர் அஸ்வத்தாமனுக்கு மூவாயிரம் ஆண்டுகள் நோய்வாய்ப்பட்டு நண்பர்கள் யாரும் இல்லாம நாடற்றவரா திரிஞ்சிட்டு இருக்கதான் சாபம் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு அஸ்வத்தாமன் உயிரோட இருக்க சான்ஸ் இல்லைன்னு அந்த புக்ல சொல்லியிருக்காங்க. ஆனா கிருஷ்ணர் கலியுகம் முடிகிற வரைக்கும் உயிரோட இருக்கிற சாபம் கொடுத்தாருன்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. அஸ்வத்தாமன் உயிரோட இருக்கிற விஷயத்த நீங்க நம்புறீங்களா இல்லையா? அஸ்வத்தாமனை நேர்ல சந்திக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கிருபாச்சாரியார் இவரு சந்தனு மகாராஜாவால தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவர். இவரோட தங்கச்சி கிருபி நம்ம குரு துரோணாச்சாரியார கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அஸ்வத்தாமனுக்கு மாமன் கிருபாச்சாரியார். இவரு அஸ்தினாபுரத்து அரண்மனையில பீஷ்மர் மாதிரியே ரொம்ப வருஷமா வாழ்ந்து வந்திருக்காரு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சின்ன வயசா இருக்கும்போது நம்ம கிருபாச்சாரியார் தான் எல்லா வித்தையும் கத்து கொடுத்திருக்காரு. அப்புறம் குரு துரோணாச்சாரியார் கிட்ட இன்னும் நிறைய வித்தைகள் கத்துக்க அனுப்பி வச்சாங்க. இவர் ஒரே சமயத்துல அறுபதாயிரம் பேரை சாகடிக்கிற அளவுக்கு சிறந்த மாவீரர். குருஷேத்திர போர்ல கௌரவர்கள் சைடு போர் செஞ்சு போர் முடிஞ்சு இன்னும் சாகாம உயிரோட இருக்கிறது நம்ம கிருபாச்சாரியாரும் இவர் மருமகன் அஸ்வத்தாமன் ரெண்டு பேரும் இன்னும் சிரஞ்சீவியா இருக்காங்க. அடுத்து நம்ம ஹனுமான். ஹனுமான் எங்கடா மகாபாரதத்துல வந்தாருன்னு கேட்கலாம். ராமாயணம் மட்டும் இல்லைங்க, மகாபாரதத்திலையும் நம்ம சிரஞ்சீவியான ஹனுமான் நிறைய ஹெல்ப் பண்ணி இருக்காரு பாண்டவர்களுக்கு. பாண்டவர்களை ஜெயிக்க வச்சியும் இருக்காரு. நம்ம பீமன் ஹனுமானை நினைச்சு தவம் இருக்கும்போது தன்னோட சகோதரனான பீமனை பார்க்க ஹனுமான் வயசான குரங்கு மாதிரி பீமன் போற வழியில இருப்பாரு. அவரோட வால் பெருசா நீண்டிருக்கும், தாண்டி போக கூடாதுன்னு பீமன் அந்த குரங்கு வாழை சுட்டிக்க சொல்வான். குரங்கு எனக்கு வயசாகிட்டு என்னால முடியாது, நீ மாவீரன் போல தெரியுற, இந்த வயசான குரங்கோட வாழை நகர்த்திட்டு போன்னு சொல்வாரு. அப்புறம் தான் தெரியும் அது வாயுபுத்திரன் ஹனுமான்னு. அவர்கிட்ட பீமன் ஆசி வாங்குவான். அப்புறம் நம்ம அர்ஜுனன் தான் தான் சிறந்த வில்லாளின்னு நினைச்சு ஹனுமான் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ராமர் அவ்வளோ பெரிய வீரன்னு சொல்றாங்க. அவர் நிஜமாவே சிறந்த வில்லாளியா இருந்தா அவர் அஸ்திரத்தினாலேயே பாலம் கட்டியிருக்கலாம், லங்கைக்கு போயிருக்கலாமே, உங்க வானர உதவியை ஏன் கேட்டார்னு சொல்லி கிண்டல் பண்ணுவான். அப்போ நீ சிறந்த வீரனா இருந்தா நீ லங்கைக்கு பாலம் கட்டுன்னு சொல்வாரு. அப்படி நான் கட்டிட்டா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும்னு ஹனுமான் கிட்ட அர்ஜுனன் சொல்லுவான். ஹனுமானும் சரி நீ அப்படி கட்டிட்டா நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன்னு சொல்லுவாரு. முதல் வாட்டி அர்ஜுனன் கட்டுவான். நம்ம ஹனுமான் ஒரு அடி கால் வச்சதுமே அந்த பாலம் உடைஞ்சிரும். அதே மாதிரி ரெண்டு மூணு வாட்டி பாலம் கட்டியும் உடைஞ்சிரும். மச்சானுக்கு பிரச்சனைனா தான் நம்ம கிருஷ்ணர் உடனே வந்துருவாரு. அடுத்த வாட்டி கட்டும்போது அந்த பாலம் உடையாது. ஹனுமானுக்கு தெரிஞ்சிடும் இது கிருஷ்ணர்னாலதான் நடந்துச்சுன்னு. சரி அர்ஜுனா, நீ சிறந்த வீரன், உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்றேன்னு சொல்லிடுவாரு. அப்புறம் தான் போர்ல அர்ஜுனன் தேர் மேல ஹனுமான் இருந்து அர்ஜுனனை காப்பாத்துவாரு. ஒரு வாட்டி அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் சண்டை நடக்கும் போது கர்ணன் ஒரு அம்பு விடுவான். அர்ஜுனனோட ரதம் ரெண்டு அடி பின்னாடி போகும். அர்ஜுனன் ஒரு அம்பு விடுவான், கர்ணனோட ரதம் பத்து அடி பின்னாடி போகும். அப்ப கிருஷ்ணனே அர்ஜுனன் கிட்ட கர்ணன் தான் சிறந்த வீரன்னு சொல்லுவான். செம கடுப்பாகிடுவான் நம்ம அர்ஜுனன். அர்ஜுனன் திரும்ப கர்ணன் தேர் மேல அம்பு விடுவான், பத்தடி பின்னாடி போகும். கர்ணன் பதிலுக்கு அம்பு விட்டதும் அர்ஜுனனோட தேர் ரெண்டு அடி பின்னாடி போகும். அப்போ அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சொல்வான், பாத்தீங்களா கிருஷ்ணா, நான் விட்ட அம்பு நீங்க சொன்ன வீரனோட தேரை பத்தடி பின்னாடி நகர்த்திட்டு அவன் விட்டதும் ரெண்டு அடி தான் பின்னாடி நகர்ந்திருக்கு. அடப்பாவி, இன்னும் குழந்தையாவே இருக்கியே, ரெண்டு குதிரை ஒரு தேரோட்டி வச்சிருக்கிற கர்ணனோட தேர் நீ விட்ட அம்புனால பத்தடி பின்னாடி போனுச்சு சரி, ஆனா இந்த தேர்ல எட்டு குதிரை, பரமாத்மாவான நான் தேரோட்டியா உனக்கு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம தேர் மேல ஹனுமான் இருக்காரு. எங்க ரெண்டு பேரோட வெயிட் தான் இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சத்தையே அசைக்கிற சக்தி கர்ணன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் அவனை மாவீரன்னு சொன்னேன்னு கிருஷ்ணர் சொல்லுவாரு. அடுத்து நம்ம மகாபாரதத்தை எழுதினதா சொல்ற வேதவியாசரும் சிரஞ்சீவின்னு சொல்றாங்க. இவர் நாலு வேதத்தையும் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாலு யுகத்திலையும் உயிரோட இருக்காரு. இவர் சொல்ல சொல்ல விநாயகர் தான் மகாபாரதத்தை எழுதினாரு. இவரும் இன்னும் சிரஞ்சீவியா இருக்காருன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பரசுராமர் இருபத்தி ஒரு தலைமுறை சத்திரிய வம்சத்தை அழிக்கிறதுக்காகவும் கலியுகத்துல kalki யா பிறக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவும் இன்னும் உயிரோட சிரஞ்சீவியா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும் இந்த ஒன்பது சிரஞ்சீவிகள்ல நீங்க நேர்ல சந்திக்க விரும்புற சிரஞ்சீவியோட பெயரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவு செய்யற அனைத்து வீடியோக்களுக்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.